மூன் லாண்டிங், நிலவுல மனிதன் கால் பதித்தது உண்மையா பொய்யா என்பது பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீப்பாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1915 போன்ற காலகட்டத்தில் அமெரிக்காவுக்கும் சோவியத் யூனியனாக இருக்கின்ற இன்றைய ரஷ்யாவுக்கும் இடையில கோல்டு வார் நடைபெற்றது. கோல்டு வார் என்பது அமெரிக்காவும் ரஷ்யாவும் இரண்டு பேரும் நேரடியாக சண்டை போட மாட்டாங்க, மறைமுகமாக சண்டை போடுவாங்க. அவங்களுக்குள்ள நிறைய துறைகள்ல அவங்களுக்குள்ள போட்டி ஏற்பட்டது. அரசியல் துறைகள், பொருளாதார துறைகள், விண்ணியல் துறைகள், அதே மாதிரி கல்வி, கலாச்சாரம் போன்ற பல்வேறு துறைகள் அவங்களுக்கு இடையில போட்டி காணப்பட்டது. அவர்கள் மறைமுகமாக தங்களுக்குள்ள அடித்துக் கொண்டார்கள். அப்படியான காலகட்டம் தான் 1915 போன்ற காலகட்டங்களாக இருந்தது. அந்த வகையில விண்வெளி துறையில மிகவும் சாதனை படை வெற்றிகளை நாட்டிக் கொண்டிருந்தது ரஷ்யா. ரஷ்யாவை பொறுத்தவரையில விண்வெளி துறையில மிகவும் வெற்றிகளை குவித்துக் கொண்டிருந்தது ரஷ்யா. அந்த காலத்துல 1957ல முதல் முதல்ல ஃபர்ஸ்ட் சேட்டலைட் இன் த ஸ்பேஸ் என்று சொல்லுவாங்க. அதாவது முதலாவது விண்கலத்தை ஸ்புட்னிக் 1 என்று சொல்லக்கூடிய விண்கலத்தை விண்ணில் ஏவியது ரஷ்யா. அதுலேயும் வெற்றி கண்டது. அதே மாதிரி 1961ல ஃபர்ஸ்ட் ஹியூமன் இன் த ஸ்பேஸ் என்று சொல்லுவாங்க. முதலாவது மனிதனாக இருக்கின்ற யூரி ககாரினை 1961ல விண்வெளியில் அனுப்பி அங்க வெற்றியை நாட்டியது ரஷ்யா. அதே மட்டுமில்லாமல் சில விலங்குகள், நாய்களை கூட விண்வெளியில பறக்க விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது ரஷ்யா. இப்படி விண்வெளித்துறையில வெற்றிகளுக்கு மேல் வெற்றிகளை அடி ரஷ்யா. அப்ப இப்படியான காலகட்டத்தில் சமகாலத்தில் இருந்த அமெரிக்காவுக்கு இந்த ரஷ்யா இவ்வாறு விண்வெளித்துறையில சாதித்து முன்னேறி கொண்டிருந்ததை அமெரிக்காவால தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலையாக இருந்தது. எனவே நாங்களும் விண்வெளித்துறையில வெற்றி பெற வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளை அமெரிக்கா இந்த காலகட்டத்தில் நடைமுறைப்படுத்துறாங்க. இந்த காலகட்டத்தில் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்தவர் ஜார்ஜ் எஃப் கென்னடியாக இருக்கிறார். இவர் பார்லிமெண்ட்ல 1961 போன்ற காலகட்டத்தில் பார்லிமெண்ட்ல ஒரு கொள்கையை அவர் முன்வைக்கிறார், ஒரு சவாலை முன்வைக்கிறார். என்னன்னு சொன்னா, அமெரிக்காவும் நிலவுல மனிதனை வெற்றிகரமாக தரையிறக்கி 1969ல வெற்றிகரமாக தரையிறக்கி மீண்டும் அவர்களை நாங்கள் பூமிக்கு கொண்டு வருவோம் என்று ஒரு சவாலை அப்பொழுது அவர் விடுகிறார். அப்ப 1961ல தான் இந்த சவாலை அந்த பார்லிமெண்ட்ல அவர் முன்வைக்கிறார். பிற்பட்ட காலத்தில் 1961ல இருந்து 1969 வரை உள்ள காலகட்டத்தில் அதற்கான பல ரிசர்ச்சுகள், அதாவது நிலாவுல மனிதனை தரையிறக்கி மீண்டும் அவனை கொண்டு வரத்துக்கு பூமியில பல ரிசர்ச்சுகள் வந்து நடைபெற ஆரம்பிக்கிறது. 1961ல இருந்து 1969 வரை உள்ள காலகட்டம் வரையில அப்போலோ 1ல இருந்து அப்போலோ 10 வரையில பல நிகழ்ச்சி திட்டங்கள் வந்து ஆரம்பிக்கப்படுகிறது. பூமியிலிருந்து நிலா 4 லட்சம் கிலோமீட்டருக்கு தொலைவில் காணப்படுகிறது. ஆகவே 4 லட்சம் கிலோமீட்டருக்கு அங்கால ஒரு மனிதனை கொண்டு போய் மீண்டும் அந்த மனிதர்களை பூமிக்கு கொண்டு வரணும் 4 லட்சம் கிலோமீட்டர். ஆகவே 4 லட்சம் கிலோமீட்டர், 4 லட்சம் கிலோமீட்டர், 8 லட்சம் கிலோமீட்டர் தூரம் வரையில சென்று பாதுகாப்பாக கொண்டு வரத்துக்குரிய மின்கலத்தை தயாரிக்க வேண்டியிருந்தது. எனவே அப்போலோ 1லிருந்து அப்போலோ 10 வரையில பல ரிசர்ச்சுகளை அமெரிக்கா மேற்கொண்டு அப்போலோ 11 சொல்லக்கூடிய விண்கலத்தை நிலாவுக்கு அனுப்புறதுக்கு ரெடி பண்ணது. விண்கலத்தில் பஸ் ஆல்ட்ரின் மற்றும் நீல் ஆம்ஸ்ட்ராங் போன்றவர்கள் வந்து முதன் முதல்ல நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் நிலாவுல போய் வெற்றிகரமாக தன்னுடைய கால்களையும் பதிக்கிறார். அப்ப மூன் லேண்டிங் பண்ண பிறகு, அதாவது மூன் லேண்டிங் நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அது தொடர்பாக பல சர்ச்சைகள் வந்து பிற்பட்ட காலகட்டத்தில் முன்வைக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், அந்த நிலாவுல கால் வைக்கின்ற போது லைவ் ஒன்று எடுத்தாங்க. அந்த லைவ் தான் உலகத்தில் இருக்கிற நிறைய மனிதர்கள் பார்த்த ஒரு லைவாக அந்த லைவ் காணப்படுகிறது. எனவே இந்த இவ்வாறு மூன் லேண்டிங் வந்து முடிஞ்சதுக்கு பிறகு நிறைய எதிர்ப்புகள் வந்து அவர்களுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டது கருத்துக்கள். இது என்னன்னா, மூன் லேண்டிங்கிறது உண்மையானது இல்லை, இது வந்து ஒரு கட்டுக்கதை, இது வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி நிறைய கருத்துக்களை வந்து முன்வைச்சாங்க. இதெல்லாம் ஒரு படம் மாதிரி ஒரு ஏதோ ஒரு ஸ்டூடியோவில் செட் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு காட்சிகள் தானே தவிர இது உண்மையான மூன் லேண்டிங் இல்லை என்று சொல்லி நிறைய கருத்துக்களை இந்த காலகட்டத்தில் முன்வைக்க போறாங்க. எனவே அவ்வாறு அவர்கள் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கும் அதற்கு நாசா சொன்ன பதில்களையும் தான் நம்ம இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க ஆய்வு செய்ய போறோம். மூன் லேண்டிங் எல்லாம் பொய், இதெல்லாம் கட்டுக்கதை என்று சொல்லக்கூடியவர்கள் கொடுக்கின்ற கருத்துக்கள் என்னன்னு சொன்னா, அதுல முதலாவது கருத்து என்னன்னு சொன்னா, மூன் லேண்டிங் சந்தர்ப்பத்தில் ஆம்ஸ்ட்ராங் அமெரிக்காவினுடைய கொடியை நிலவில நடுவார். அந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்காவோட பிளக் வந்து பறக்கக்கூடியதாக இருக்கிறது. அது இது எப்படி பறக்கும்? இல்ல, பூமியை பொறுத்தவரையில அங்க அட்மாஸ்பியர் இருக்கு, அதனால வந்து காற்றுகள் அடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஆனா நிலாவில் அட்மாஸ்பியரே இல்லையே. அப்ப அந்த காலகட்டத்தில் இவர்கள் ஸ்ட்ராங் தான் அமெரிக்காவினுடைய கொடியை அங்க நட்டுகின்ற போது எப்படி அங்க காற்று அடிக்கும்? ஆகவே நீங்க வெளியிட்ட புகைப்படத்துல அமெரிக்காவினுடைய கொடி நிலாவுல பறக்கிற மாதிரியாக காணப்படுகிறது. ஆகவே அட்மாஸ்பியர் இல்லாத அந்த நிலாவுல கொடி எப்படி பறந்தது என்கிறது தான் இவங்களினுடைய முதலாவது கருத்தாகவும் வாதமாகவும் இருக்கிறது. ஸோ இதுக்கு என்ன மாதிரி நாசா பதில் அளிக்கிறதுங்கிறத நம்ம பார்ப்போம். இது முதலாவது கொஸ்டின். அடுத்தது, மூன் லேண்டிங் எல்லாம் பொய் என்று சொல்லக்கூடியவர்கள் சொல்கின்ற இரண்டாவது குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, நீங்க அதாவது நாசா மூன் லேண்டிங் சந்தர்ப்பத்தில் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருந்தது. அந்த புகைப்படத்தில் எந்த வகையான ஸ்டாரும் வந்து நிலாவுல இருந்து அவங்க எடுக்கின்ற போது ஒரு போட்டோவிலையும் ஸ்டார் இல்லை. அப்ப அவங்க கேட்காங்க, பூமியில இருந்து நம்ம வானத்தை பார்க்கின்ற போது நிறைய ஸ்டார்ஸ்களை நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கிறது. ஆனால் நீங்கள் நிலாவுல போய் எடுக்கின்ற போட்டோவுல ஒரு நட்சத்திரத்தையும் காணலையே. உண்மையில நீங்க நிலாவுல இருந்திருந்தா நிறைய நட்சத்திரத்தை உங்களோட வெற்று கண்ணால பார்த்திருக்க இயலுமே, அந்த போட்டோவுல நாங்க பார்த்திருக்க இயலுமே. ஆனா நீங்க வெளியிட்ட அந்த போட்டோவுல எந்த நட்சத்திரமும் இல்லையே. அப்ப இதை எங்களால் எப்படி ஏற்றுக்கொள்ற? இது நீங்க நிலாவுல எல்லாம் போய் எடுக்க போட்டோ எடுக்கல, இது நீங்க எங்கேயோ ஒரு ஸ்டூடியோவில் போய் எடுத்த ஒரு போட்டோவா தான் இருக்குங்கிறத ரெண்டாவது வாதமாக அவர்கள் காணப்படுகிறது. மூணாவது குற்றச்சாட்டு அவங்க சொல்றாங்க, இது நீங்க மூன் லேண்ட் செய்தது உண்மையிலேயே மூன்ல வச்சு இதெல்லாம் போட்டோவெல்லாம் எடுக்கல. அந்த காலகட்டத்தில் டிஸ்னி லேண்டுங்கிறது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு புகைப்பட ஸ்டூடியோவாக அமெரிக்கா வச்சிருந்தது. எனவே நீங்க எல்லாரும் அந்த டிஸ்னி லேண்ட்ல போய் ஒரு புகழ்பெற்ற டிரெக்டரை வச்சு கொண்டுதான் இந்த படத்தை மிகவும் துல்லியமாக எடுத்து எங்களை மூன் லேண்டிங் என்று சொல்லி ஏமாத்துகிறீர்கள் என்று மூணாவது வாதத்தை அவர்கள் சொல்கின்றார்கள். அடுத்த கருத்து ஷேடோ என்று சொல்லக்கூடிய நிழல் தொடர்பாக அவர்கள் விளக்குகிறார்கள். நிலாவை பொறுத்தவரையில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அங்க வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரே ஒன்றுன்னா சூரியன் மட்டும்தான். ஆனா பூமியை பொறுத்தவரையில வெளிச்சத்தை தரக்கூடியது காலையில சூரியனும் இரவுல வந்து நிலாவும் இருக்கிறது. ஆனா நிலாவுல சூரியன் மட்டும்தான் வெளிச்சத்தை தரும். அப்ப இவ்வாறு தருகின்ற போது நிழலெல்லாம் ஒரே திசையில தான் கிடைக்கும். ஆனால் நீங்கள் வெளியிட்ட புகைப்படத்துல நிழலெல்லாம் ஒவ்வொரு திசையில காணப்படுகிறது. மனிதர்கள பட்டு தெரிகின்ற நிழலெல்லாம் ஒவ்வொரு திசையில காணப்படுகிறது. இது எப்படி ஒவ்வொரு திசையிலையும் இந்த நிழல் வந்து காணப்படும்? இதுக்கான சாத்தியம் என்ன என்று அடுத்த கொஸ்டின் அவங்க கேட்கின்றாங்க. அடுத்து முக்கியமாக நாசாவிடம் கேட்கின்ற கொஸ்டின் என்னன்னு சொன்னா, பூமியை சுற்றி ஒரு ரேடியேஷன் பெல்ட் இருக்கு. அதுக்கு வந்து அவங்க அழைப்பாங்க வேன் அலன் ரேடியேஷன் பெல்ட். இந்த ரேடியேஷன் பெல்ட்டை பொறுத்தவரையில மனிதனுக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கதிர்வீச்சு வளையமாக இது காணப்படுகிறது. எனவே இந்த நாசாவுல நீங்க மூன் லேண்டிங் செஞ்சேன்னு சொல்றீங்க தானே, ஸோ இந்த விண்கலம் இந்த வேன் அலன் ரேடியேஷன் பெல்ட்டை தாண்டி எப்படி போனது? அப்ப இப்படி போகின்ற போது விண்கலத்துக்குள்ள இருந்த விண்வெளி வீரர்களுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படலையா? இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப அப்படி உண்மையா அந்த வேன் அலன் ரேடியேஷன் பெல்ட்டை தாண்டி போகின்ற போது உண்மையிலேயே விண்கல வீரர்களினுடைய மூளை செயலிழந்திருக்கும். ஏனென்றால் அவ்வளவு ரேடியேஷன் கதிர்வீச்சு அதுல காணப்படுகிறது. இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? இதை தாண்டி எப்படி போனீங்க என்று சொல்லி நாசா கிட்ட அடுத்த கொஸ்டினை கேட்கிறாங்க. இப்படி ஒரு நிறைய கொஸ்டினை வந்து நாசா கிட்ட எடுத்து வைக்காங்க. இது நீங்க மூன் லேண்டிங்கிறது ஒரு ஃபேக்குன்னு சொல்லி இப்படி நிறைய ஆதாரங்கள் அவங்க முன்வைக்கிறாங்க. இதுக்குரிய கருத்துக்களை, இதுக்குரிய சரியான விளக்கத்தை எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி கேட்கின்றாங்க. இதுக்கு நாசா என்ன பதிலளித்தது என்கிறத தான் பார்க்க போறோம். சரி, இதுக்கு நாசா என்ன மாதிரியான விளக்கங்களை கொடுக்குது? முதலாவது பிளாக் காற்றில் அசைகிறது சம்பந்தமான ஒரு கொஷனுக்கு இதை விளக்கம் அளிக்கின்ற போது நாசா சொல்கிறது, அந்த காலகட்டத்தில் நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து மிகவும் ஒரு ஃபுல் விசையை பயன்படுத்தி அந்த அமெரிக்காவினுடைய கொடியை நிலவுல நட்டாரு. ஏன்னா நிலவை பொறுத்தவரையில கிராவிட்டி இல்லை. அதனால அவங்க என்ன செஞ்சாங்கன்னா மிகவும் ஒரு தன்னுடைய முடிஞ்ச அளவு விசையை பயன்படுத்தி அந்த கொடியை அந்த நிலாவுல நாட்டினார். அப்படி நாட்டுகின்ற போது என்ன செஞ்சதுன்னு சொன்னா கொடி அசைகிற மாதிரியான ஒரு பிம்பத்தை தந்தது. அது உண்மையிலே பறக்கலைங்கிறத நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி அவர்கள் சொல்றாங்க. அப்ப இதுதான் அவங்க முதலாவது கொடுக்கின்ற விளக்கமாக இருக்கிறது. அடுத்தது அவங்க சொல்றாங்க, ரெண்டாவது கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் சொல்கின்ற போது ஸ்டார் பற்றி கேட்டாங்க. அதாவது உண்மையிலே நீங்க நிலாவில் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நிறைய ஸ்டார் இருந்திருக்கும் நீங்க வீடியோ போட்டோ எடுக்கும் போது. அப்ப அந்த ஸ்டாருக்கு ஸ்டார் இல்லாம அங்க இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டதுக்கு அதுக்கு நாசா விளக்கம் அளிக்கும் போது அவங்க சொல்றாங்க என்னன்னா, நிலாவில் இருக்கின்ற போது சூரியனுடைய வெளிச்சம் மிகவும் கூடுதலாக இருக்கும். அப்ப அப்போது அந்த சந்தர்ப்பத்தில் நாங்க போட்டோ எடுத்தோம்னா அங்க இருக்கின்ற பொருட்களும் மனிதர்களும் விளங்க மாட்டாங்க. அப்ப அதற்காக அவங்க என்ன செஞ்சாங்கன்னா எக்ஸ்போசர் என்று சொல்லக்கூடிய வெளிச்சத்தை மிகவும் குறைச்சாங்க. அப்ப வெளிச்சத்தை குறைச்சி தான் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா போட்டோ எடுத்தாங்க. அப்ப வெளிச்சத்தை குறைச்சி எக்ஸ்போசரை குறைச்சி நாங்க போட்டோ எடுக்கின்ற போது அங்கிருந்த நட்சத்திரங்கள் எல்லாமே வந்து இல்லாமல் தெரிந்தது அந்த போட்டோவில் என்று சொல்லி அவங்க அந்த ஸ்டார் இல்லாததுக்கான காரணத்தை இவ்வாறு விளக்குன்றாங்க. இதுதான் இரண்டாவதுனுடைய விளக்கமாக நாசாவினுடைய விளக்கம் இருக்கிறது. மூணாவது கேட்கப்பட்ட கேள்வி டிஸ்னிலேண்ட் சம்பந்தமான ஒரு கேள்வி. அதாவது டிஸ்னிலேண்டில் வச்சு தானே இதை நீங்கள் வீடியோவாக எடுத்தீங்க, உண்மையிலே வந்து இதை நீங்கள் மூணுல இருந்து எடுக்கலைன்னு சொல்லி கேட்டதற்கு அதுக்கு நாசா சொல்கிறாங்க, உண்மையிலேயே நாங்கள் அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய அளவு ஸ்டூடியோ எங்கள்கிட்ட இல்லை. டிஸ்னிலேண்ட் இருந்தாலும் கூட நீங்கள் சொல்கிற அளவுக்கு வீடியோ எடுக்கக்கூடிய அந்த அளவு தொழில்நுட்பம் அந்த காலகட்டத்தில் எங்கள்கிட்ட இல்லை. அப்போ நாங்கள் இப்போ இப்படியெல்லாம் வீடியோ எடுத்து எங்களுக்கு வெளியிடுற அளவுக்கு எங்களுக்கு அந்த அளவுல டெக்னாலஜி இல்லை. ஸோ நீங்கள் சொல்கிற இந்த குற்றச்சாட்டு மிகவும் பிழையானது என்று சொல்லி அவங்க மூன்றாவது குற்றச்சாட்டுக்குரிய விடைகளை சொல்கிறாங்க. அடுத்தது நாலாவது குற்றச்சாட்டு நிழல் தொடர்பான குற்றச்சாட்டாக இருக்கிறது. நிலாவில் உண்மையிலேயே அந்த நிழல் வந்து ஒரே திசையில தானே வரணும், ஏன் பல திசையில் வருகிறது என்று சொல்லி நீங்கள் கேட்டதுக்கு அதுக்கு நாசா சொல்கின்ற அமைப்பு அது நிலாவினுடைய நில அமைப்பு தான் அதற்கான காரணம் என்று அவங்க சொல்லி ஷோர்ட்டாக முடிக்கிறாங்க. இதுக்கு பெருசாக விளக்கம் சொல்லல அவங்க. நிலாவினுடைய அந்த நில அமைப்பு ஏற்ற இறக்கமாக இருக்குது. ஆகவே நாங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது ஒவ்வொரு திசையில் நிழல் தருவதும் தென்படுறது மாதிரி அல்லது விளங்குற மாதிரியாகத்தான் அது தென்படுது. ஆனால் உண்மையிலே ஒரே திசையில தான் நிழல் அடிக்கிறது என்று சொல்லி நாலாவது குற்றச்சாட்டுக்கு ஷோர்ட்டாக விளக்கம் கொடுக்கின்றாங்க நாசா. அடுத்தது அஞ்சாவது குற்றச்சாட்டு அவங்க சொல்றாங்க, வேன் அலன் ரேடியேஷன் பெல்ட். இதைத்தானே நீங்க குற்றச்சாட்டாக சொன்னீங்க. இதுக்குரிய பதிலாக நாசா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த வேன் அலன் ரேடியேஷன் பெல்ட்டுங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி மிக உயர்ந்த கதிர்வீச்சுகளை கொண்டதல்ல. இது வெறும் எலக்ட்ரான்கள் மற்றும் புரோட்டான்களினுடைய ஒரு கலவையாகத்தான் இருக்கிறதே தவிர இதனை தாண்டி நாங்கள் போறதுக்கு விண்கலத்தில் ஒரு அலுமினியம் ஒரு படிக்கட்டு மாதிரியான ஒரு கலவைகளை நம்ம உருவாக்கி இருந்தோம். எனவே இந்த அலுமினியம் கலவை வந்து இந்த எலக்ட்ரான்கள் புரோட்டான்களினுடைய தாக்கத்திலிருந்து எங்களுடைய விண்கலத்தை பாதுகாத்தது. ஆகவே நாங்கள் அதை தாண்டி வெற்றிகரமாக விண்கலத்தை தரையிறக்கினோம், நிலாவுல கொண்டு போய் தரையிறக்கினோம் என்று சொல்லி மிகவும் தெளிவாக அவங்க இதுக்கு விளக்கத்தை கொடுக்குறாங்க. அது தவிர நீங்க அந்த காலகட்டத்தில் நிலாவுல இருந்து லைவ் டெலிகாஸ்டை நாங்கள் முன்வைக்கின்ற போது அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகள் இதை பார்த்து கொண்டிருந்தது. உண்மையிலே அமெரிக்காவினுடைய எதிரியாக அந்த காலத்தில் சோவியத் யூனியன் இருந்தது. அப்ப நாங்க ஒரு ஸ்டூடியோவில் இப்படியான ஒரு டெலிகாஸ்டை வெளியிட்டு இருந்தா முதலாவது ரஷ்யா வந்து இது பொய் என்று சொல்லி வெளிக்காட்டிருக்கும், இங்கிலாந்து வெளிக்காட்டிருக்கும். ஆனா அந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்கா நிலாவுல இருந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் கதைக்கின்ற போது லைவ் டெலிகாஸ்டை அதே மாதிரி பிரித்தானியாவெல்லாம் பார்த்து கொண்டிருந்தது. ஆகவே நாங்க பொய்யா அந்நேரம் வெளியிடல, பொய்யா வெளியிட்டு அந்நேரமே நாங்க என்ன செஞ்சிருப்போம், மாட்டிருப்போம் என்று சொல்லி அவங்க சொல்றாங்க. அடுத்த விஷயம் அவங்க சொல்றாங்க, நாங்க நிலாவில இருந்து நிறைய பாறைகள் போன்ற கனிம பொருட்களை கொண்டு வந்திருக்கோம். இப்ப கூட அது நாசாவில் இருக்கு. இது இந்த உலகத்துல எங்கேயும் காணப்படாது, இது முழுக்க முழுக்க நிலாவில இருந்து எடுக்கப்பட்டதுங்கிறத நீங்க ரிசர்ச் மூலமாக தெரிஞ்சு கொள்ளலாம் என்று சொல்லி இப்படி நாசா நிறைய விளக்கங்களை சொன்னாலும் இன்றும் கூட என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்கு. நிலாவுக்கு போனது, அங்கு தரை இறக்கினது, இது எல்லாம் எங்களால் நம்ப முடியாதுன்னு தான் சொல்றாங்க. எனவே நீங்க என்ன சொல்றீங்க? உண்மையிலே மனிதன் நிலாவுல தரை இறங்கினானா அல்லது நிலாவுல தரை இறங்கலையா அல்லது இது நாசா கட்டுற கட்டுக்கதையாங்கிறது சம்பந்தமாக நீங்க கமெண்ட்ல பதிவிடுங்க.